வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் முதலாவதாக அமைந்திருக்கின்றது குவைத்தில் இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வருகின்ற விசா விதிமீறல் மற்றும் அபராதம் தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. நீங்கள் குவைத்தில் எந்த நம்பர் விசாவில் இருக்கின்றீர்கள் என்பதை முதலில் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விசா புதுப்பித்தல் செய்யாமல் சட்டவிரோதமாக தொடர்ந்தும் தங்கியிருந்தால் இன்று தொடக்கம் திருத்தப்பட்ட புதிய சட்டப்படியான அபராதங்கள் கட்ட வேண்டி இருக்கும். குவைத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் இதை பகிர்ந்து அறிந்திருக்க உதவுங்கள். சில தினங்களுக்கு முன்னர் திருத்தப்பட்ட புதிய சட்டத்தின் அடிப்படையில் அபராதம் விதிக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சு அறிவித்திருந்தனர். பதினெட்டாம் நம்பர் விசா என்பது தனியார் கம்பெனியின் கீழ் வேலை செய்கின்ற ஊழியர்களை குறைக்கின்றது. இருபதாம் நம்பர் விசா என்பது வீட்டு வேலை தொழில்களை குறைக்கின்றது என்பதையும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். குவைத் பகுதியில் இன்றைய தினம் சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ஷாப்பிங் செய்ய சென்றபோது, குறிப்பாக நான் நினைக்கின்றேன் ஆசிய தேசத்தைச் சேர்ந்த பங்களாதேஷ் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த பிரிட்ஜி ஒருவர் சூப்பர் மார்க்கெட்டில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வருகின்றார். வந்த நேரத்தில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாகவே அங்கே சுருண்டு விழுகின்றார். உடனடியாக சூப்பர் மார்க்கெட்டின் மேனேஜர் அவர்களும் அருகிலிருந்த அரபி ஒருவரும் அவரை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் பலனளிக்கவில்லை. உயிரிழந்தவர் பங்களாதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வீடியோ பதிவுகளை பல நண்பர்கள் பார்த்திருக்கக்கூடும். அதில் அவருக்குரிய அடிப்படை முதலுதவி கூட செய்யப்படவில்லை என்பது வேதனை அளிக்கின்றது. காரணம், அடிப்படை முதலுதவிகள் செய்தால் அவர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் என்பது அந்த வீடியோ பதிவை பார்க்கும் உறவுகளுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவரை காப்பாற்றுவதற்குரிய நேரங்கள் இருந்திருக்கின்றன. ஆகவே குவைத்தில் பணியாற்றும் உறவுகளே, நீங்கள் மாரடைப்பு தொடர்பான ஆரம்ப முதலுதவிகள் தொடர்பான செய்திகளை அறிந்து வைத்திருப்பது நல்லம். அடுத்தபடியாக ஒரு தீ விபத்து செய்தி ஒன்று. குவைத்தில் இருக்கும் பிரபலமான சர்ச்சில் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டதாகவும், குவைத் நகரில் இருக்கும் நேஷனல் எவாஞ்சலிக்கல் சர்ச்சில் கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. தீ விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும், ஆனால் அந்த கட்டிடமானது தீ விபத்தில் பலத்த சேதமடைந்திருப்பதாக குவைத்தினுடைய பிரதான ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. தேவாலயத்தில் உள்ளே பிரார்த்தனை கூடங்கள், நூலகங்கள் உட்பட அனைத்து பகுதிகளும் அதிகமான சேதங்களை ஏற்பட்டிருக்கின்றது. குவைத் சிட்டியில் இருக்கும் ஹிலாலி, மதீனா, ஹைதா பகுதிகளில் தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் கடுமையான முயற்சியின் பலனாக தீ அணைக்கப்பட்டிருக்கின்றது. தீ விபத்து ஏற்பட்டத போது தேவாலயத்துக்குள் சில ஊழியர்கள் மட்டுமே இருந்துள்ளனர். அவர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டதை அடுத்து தீ அணைக்கும் பணியை வீரர்கள் தொடங்கியதாகவும் தேவாலயத்தில் நானூறு சதுர மீட்டர் எரிந்துள்ளதாக அறிய முடிகின்றது.
இந்த தீ விபத்துக்கான காரணத்தை அறிய தீவிர விசாரணைகள் தொடங்கப்பட்டிருப்பதுடன் நேஷனல் எவாஞ்சலிக்கல் சர்ச் என்பது வேலையின் நிமித்தம் குவைத்தில் வசிக்கின்ற இந்தியர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை செய்து வருகின்ற பிரபல தேவாலயங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஃபர்வனியா பகுதியில் உணவகம் ஒன்றில் சிலிண்டர் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் பலத்த காயமுற்றுள்ளனர். உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் மீட்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. குவைத்தில் இருக்கும் சென் நெட்வொர்க் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியிருக்கும் விசேட முக்கிய அறிவிப்பொன்று. குவைத்தில் இருக்கும் இணைய சேவைகள் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உலகளாவிய இணைய பகிர்வு நிலையங்களுடன் நாட்டை இணைக்கும் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டதன் காரணமாக இணைய சேவை பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய தருகின்றோம். இந்த செயலிழப்பு முற்றிலும் எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. இதனால் ஏற்பட்டுள்ள சிரமத்துக்கு வருந்துகின்றோம். இணைய சேவை அது அதனுடைய முழுமையான இயல்பான செயல்திறன் கொண்டு வர ஊழியர்கள் கடுமையாக போராடி பணியாற்றி வருகின்றார்கள். குவைத்தில் இருக்கும் எஸ்டிசி, ஒரேட்டோ உட்பட மற்ற நெட்வொர்க் வாடிக்கையாளர்களுக்கும் இதே பிரச்சினை காரணமாக இணைய சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. நீங்கள் எந்த நெட்வொர்க் இணையதளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள்? ஒரிட்டோ, எஸ்டிசி, சென் போன்ற பல்வேறு வலையமைப்புகள் இருந்தாலும் எந்த இணைய சேவை பயன்படுத்துகின்றீர்கள்? எந்த இணைய சேவை வலையமைப்பு நல்லம் என்பதையும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குவைத் அமீர் பட்டத்து இளவரசருக்கு இந்தியா செல்வதற்கான அழைப்பு வழங்கப்படுகின்றது. குவைத் அமீர் பட்டத்து இளவரசர் இந்தியா வருகை அழைப்பு விடுக்கப்பட்டது என்று குவைத்துக்கான இந்திய தூதுவர் அறிவிக்கின்றார். நரேந்திர மோடியின் குவைத் பயணத்தின் போது இந்தியா வருவதற்கான அதிகாரப்பூர்வ அழைப்பு நாட்டின் உயர்மட்ட நிர்வாக தலைமைக்கு வழங்கப்பட்டது. அதேபோல் இந்தியாவின் முன்னணி பல்கலைக்கழகங்களின் வளாகங்களில் குவைத்தில் நிறுவ வேண்டும் என்ற விருப்பத்தை தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டது. பாதுகாப்பு, சுகாதாரம், கலாச்சாரம் போன்ற பல்வேறு துறைகளில் இரண்டு நாடுகளுக்கிடையில் ஒத்துழைப்பு மேம்படுத்தல் உட்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்தானதையும் குவைத்துக்கான இந்திய தூதுவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்தபடியாக குவைத்தினுடைய வானிலை பற்றிய விசேட அறிவிப்பொன்று. குவைத்தில் பதிவான முக்கிய வெப்பநிலை நிலவரங்களை பார்த்தால் அனைத்து பகுதிகளிலும் குளிர் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது. குவைத்தினுடைய சிட்டியில் ஒன்பது பாகையாகவும், ஏர்போர்ட்டில் இரண்டு பாகையாகவும், அப்தலியில் இரண்டு, வஃப்ராவில் மூன்று, யஹாராவில் ஐந்து, சால்மியாவில் பனிரெண்டு, அகமதியில் ஆறு மற்றும் சால்மியாவில் இரண்டு என்ற அடிப்படையில் தொடர்கின்றது. ஆகவே நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் கடுமையான குளிர்கள் இருக்கின்றது. ஆகவே அதற்குரிய தயார்படுத்தலையும் மேற்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இந்திய தூதரகத்தின் ஓப்பன் ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சி ஒன்றையும் பார்த்து விடுவோம்.
இந்திய தூதரகம் சார்பில் இந்த மாதத்துக்கான ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகள் வருகின்ற புதன்கிழமை இடம்பெற இருக்கின்றது. இந்திய தூதரகம் சார்பாக இந்த ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதற்குரிய காரணம் தொழிலாளர்கள் இடைக்கு இடையில் நேரடி தொடர்பை ஏற்படுத்துவதன் ஊடாகவும் அல்லது தொழிலாளர்கள் சந்திக்கின்ற நேரடி பிரச்சினைகளை தூதுவர் அறிந்து கொள்வதற்காகவும் இந்த ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முதலாவது ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சிகள் இடம்பெற இருக்கின்றது. வருகின்ற புதன்கிழமை எட்டாம் திகதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கல்ஃப் ஸ்ட்ரீட் இந்திய தூதரக தலைமையில் வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சந்திப்பு பன்னிரண்டு மணி தொடக்கம். அன்றைய தினம் காலை பதினோரு மணி தொடக்கம். கலந்து கொள்ள விரும்பும் நபர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் கட்டாய அறிவித்தலாக தருகின்றோம். தூதுவர் அவர்கள், தூதரக உயரதிகாரிகள் இதில் கலந்து கொள்வார்கள். குவைத்தில் இருக்கும் இந்தியர்கள் கலந்து கொண்டோ பல்வேறு பிரச்சினைகள் தூதுவர் அதிகாரிகளின் விசேட கவனத்திற்கு கொண்டு செல்லலாம். நீங்கள் முன்வைக்க வேண்டிய கோரிக்கைகள் தூதுவரிடம் சமர்ப்பிக்கலாம். இந்த ஓப்பன் ஹவுஸ் நிகழ்ச்சி ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். குறிப்பாக குவைத்தில் இருக்கும் இந்தியர்கள் உங்களுடைய குறை தீர்க்கும் சந்திப்பாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். குவைத்தில் நடந்த வளைகுடா கால்பந்து இருபத்தி ஆறாவது போட்டியில் இறுதி ஆட்டத்தில் பஹ்ரைன் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஓமானை வீழ்த்தி வளைகுடா கோப்பையை பஹ்ரைன் அணி வென்றிருக்கின்றது. வேலைவாய்ப்பு அறிவித்தல் ஒன்று. குவைத் நாட்டுக்கு அனுபவம் உள்ள டிரைவர்கள் நான்கு பேர் தேவை. உணவு டெலிவரிக்கு சம்பளம் நூற்றி ஐம்பது தினார். தொடர்பிலக்கம் தொண்ணூற்றி நான்கு எழுபது முப்பத்தி மூன்று அறுபத்தி ஐந்து சைபர் இருபத்தி ஐந்து. தொடர்ந்து குவைத்தின் நிலவரம், குவைத்தில் நிலவி வரும் குளிர் தொடர்பான செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். அவர் தொடர்பான செய்திகளையும் நேற்றைய செய்திகளை கொமன் நேற்றைய செய்திகளுக்கு நேற்றைய செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் கொமெண்ட் பண்ணிய உறவுகள், லைக் பண்ணிய உறவுகள், ஏனைய ஊடகங்களில் நமது செய்திகளை ஷேர் பண்ணிய உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நல்ல குளிராக இருக்குது வெளியில் இருந்தா. அதோட அப்படியே வந்தேங்க ஹம்மூஸ், சலாத்தா, முதப்பல், சுட்ட கோழியெல்லாம் சாப்பிடுன்னு சொல்லி கசரியாக்கு எரிய கோழி வரட்டும். முத கட்டமாக சூடாக குபுஸ் வந்துட்டு இப்போ குபுஸோட கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் பண்ணுவோம். வெயிட். ஹம்மூஸ்ல ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒலி ஆயில் தான். நரிகில இந்த ஒலி ஆயிலை இப்படியே நல்லா எப்படி சாப்பிடணும். இப்போ ஃபஹமும் வந்துட்டு சாப்பிட்டு மிச்ச வேலையை பார்ப்போம்.